நம்ம சூப்பர் சிங்கர் சீசன் 11 பொறுத்த வரைக்கும் இது இப்ப இறுதி கட்டத்தை அடைஞ்சு கூடிய விரைவில் இதனுடைய பிரம்மாண்டமான கிராண்ட் ஃபினாலே நடக்க போகுது. இதற்காக வழக்கம் போல இந்த வாரம் இதனுடைய ப்ரீ ஃபைனல்ஸ் ரவுண்ட் நடக்குது. இதற்கு இதனுடைய நடுவர்களான அனுராதா ஸ்ரீராம், மிஸ்கின், உன்னிகிருஷ்ணனோட சேர்ந்து இசையமைப்பாளர் கங்கை அமரன் மற்றும் நீயா நானா கோபிநாத், வித் லவ் படக்குழுவை சேர்ந்த ஹீரோ ஹீரோயின், அதோடைய மியூசிக் டைரக்டரான ஷான் ரோல்டன் இவங்க எல்லாருமே சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துக்கிறாங்க. இந்த ப்ரீ ஃபைனல்ஸ் ரவுண்ட்ல நம்ம சூப்பர் சிங்கர் போட்டியாளர்கள் எல்லாருமே அவங்களுக்கு பிடிச்சமான பாடல்களை எடுத்து செட்டுக்குள்ள ஒரு ஃபைனல்ஸ் மாதிரி அற்புதமா பாடியதை இதை வச்சு அவங்களுடைய ஸ்கோர்லாம் போடப்படுது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் இதுல இன்னொரு அதிசயமான விஷயம் என்னன்னு பார்த்தா நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச நீயா நானா கோபிநாத் அவர்கள் மிஸ்கினோட சேர்ந்து அற்புதமா ஒரு பாடலை பாடி அங்க இருக்க எல்லாருமே அசத்திருக்காரு. இந்த அற்புதமான பெர்ஃபார்மன்ஸ் பார்த்த அங்க இருந்த போட்டியாளர்கள், நடுவர்கள், சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே ரொம்பவே கரகோஷத்தை எழுப்பி நம்ம கோபிநாத்தை ரொம்பவே பாராட்டியிருக்காங்க.
மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒண்ணு.
நம்ம சூப்பர் சிங்கருடைய கிராண்ட் ஃபினாலே பொறுத்த வரைக்கும் எப்பவுமே இது ரெண்டு ரவுண்டா நடக்கும். அதுல ஒன்று தான் ப்ரீ ஃபைனல்ஸ் ரவுண்ட், இன்னொன்று வந்து லைவ்ல கிராண்ட் ஃபினாலே. இது ரெண்டுத்துலயுமே நம்ம Finalist போட்டியாளர்களான Saranraja, தவசீலி, நிக்கில், திஷாந்தனா, மீனாட்சி, தர்ஷனா மற்றும் ஆபிரகாம் இந்த 7 போட்டியாளர்களுமே அற்புதமா பாடி அசத்த போறாங்க. அந்த விதத்துல இந்த வாரம் நடக்கிற ப்ரீ ஃபைனல்ஸ் ரவுண்ட்ல நம்ம யாருமே எதிர்பார்க்காத வகையில நீயா நானா கோபிநாத் அவர்கள் ராமராஜனுடைய கரகாட்டன் படத்துல இசைஞானி இளையராஜாவோட இசையில SPB மற்றும் ஜானகி அம்மா பாடின மாங்குயிலே பூங்குயிலே என்ற பாடலை எடுத்த ரொம்ப அற்புதமா வேற லெவல்ல பாடி இருந்தாரு. அது அங்கிருந்து எல்லாருமே பாராட்ட மிஸ்கின் அவர்கள் வந்து வாட்ச் எல்லாம் பிரசன்ட் கொடுத்து டெடி பேர்லாம் கொடுத்து சாமே அசத்திருக்காரு. அதை தொடர்ந்து இதுல சூப்பர் சிங்கர் சீசன் 11 ஃபைனலிஸ்டா இல்லாத மற்ற போட்டியாளர்கள்லாம் சேர்ந்து கமலஹாசனுடைய விக்ரம் படத்துல இசைஞானி இளையராஜாவோட இசையில SPB, சித்ராமா, சைலஜாமாலாம் பாடின என்ஜோடி மஞ்சக்குருவின்ற பாடலை எடுத்து ஆடி பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை வேற லெவல்ல தெறிக்க விட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இந்த வாரம் ப்ரீ ஃபைனல்ஸ் ரவுண்டை பொறுத்த வரைக்கும் செம்ம செலிப்ரேஷனாகவும் அமைஞ்சிருந்தது. அது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் சிங்கர் சீசன் 11 Finalist போட்டியாளர்களான நமக்கு ரொம்ப பிடிச்ச தவசீலி, Saranraja, திஷாந்தனா, நிக்கில், மீனாட்சி, தர்ஷனா மற்றும் ஆபிரகாம் இந்த 7 போட்டியாளர்களை உங்களுக்கு யார் ரொம்ப பிடிக்கும்ன்றதையும் இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் யார் Title Winner வெற்றி பெறணுன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.